அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு solar panel அமைச்சு மானியமாக வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் மாவட்டத்தில் 2 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை 62,000 மானியத்தோடு நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம் குன்னம், அதற்கு அருகாமையில் உள்ள வயலப்பாடிங்கிற இடத்துல தான் எங்களுடைய அந்த சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்லா உயரமான ஜிஏ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். UTL பிராண்டோட 535 வாட்ஸ் பைஃபேசியல் பேனல் 4 பேனலும் விசோல் இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். தென் அதர் ஆக்சசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடு நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த 2 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் மூலமாக ஒரு நாளைக்கு 8லேருந்து 10 யூனிட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். பகல் நேரங்களில் சோலார் மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இதுக்கு ஈபிக்கு அனுப்பிடும். இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய எனர்ஜியை திரும்ப நம்ம ஈபிட்டிலேருந்து வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து யூனிட் டு யூனிட் கழிக்கக்கூடிய ஒரு சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் EB supported தான் இது ரன் ஆகும். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar panel அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.